எப்போதுமே சாம்பார் புளிக்குழம்புன்னு வச்சு அலுத்து போயிட்டா அப்போ கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக வந்து இருக்கும். குறிப்பாக பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக இந்த குழம்பை வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து வச்சு சாப்பிடுங்க. இது வேறு எதுவுமே கிடையாது, மிளகு போட்ட மிளகு குழம்பு தான். சரி, இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எட்டு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக வந்து அரிசி, ரொம்ப ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு ரொம்ப கம்மியாக வந்து அரிசி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி. இது எல்லாத்தையும் நல்லா வந்து லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த வறுத்து எடுத்து வச்ச இந்த இது எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஒரு ஓரமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் இந்த பேனை ஹீட் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வந்து கடுகு, வெந்தயம், உளுத்தப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இப்போ இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகமும் போட்டு நல்லா வந்து தாளித்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து வச்சுருக்கேன். அதையும் அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்துலேருந்து வந்து பதினஞ்சு பல் பூண்டையும் வந்து சேர்த்து இந்த எண்ணெயோட நல்லா வந்து வதக்கணும். இதில் நல்லா இந்த வெங்காயமும் பூண்டும் வந்து எண்ணெயிலே நல்லா வந்து வெந்து வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வந்து வதக்கி எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன சைஸ் லெமன் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா வந்து கரைச்சி இந்த தண்ணியை வந்து இந்த வெங்காயமும் பூண்டும் வந்து வெந்ததுக்கப்புறமா ஊற்றி எடுத்துக்கணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து அந்த மிளகு மிளகு அதெல்லாம் போட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வந்து கலந்து இது நல்லா வந்து கொதித்து சுண்டி வர அளவுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷமாவது வந்து இது நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா வந்து நல்லா எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிக்கும். இப்போது தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டு இந்த குழம்பை வந்து இறக்கலாம். கண்டிப்பாக தாய்மார்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. இதில் நம்ம எந்த விதமான மிளகாய்த்தூள் வந்து சேர்க்கவே கிடையாது. கடையில் வாங்கின எதுவுமே சேர்க்கறது கிடையாது. நம்மளே வந்து ஓனாக அரைச்சி வந்து சேர்க்கறது ரொம்ப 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 உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.